மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில இக்கால இலக்கியத்திலிருந்து கவிதை என்கிற தலைப்பு, அதுவும் பாரதியார் அவர்களால் எழுதின ஒரு கவிதை பாரத சமுதாயம் வாழ்கவே என்கிற அந்த கவிதைக்கான பொருள் விளக்கத்தை குறித்த காணொளி தாங்க இன்றைய காணொளியா இருக்க போகுது. இந்த காணொளியை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்கிற வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். பாரத சமுதாயம் வாழ்கவே, இது அருமையான ஒரு கவிதை பகுதிங்க. அதாவது நம்முடைய பாரத சமுதாயத்தை எப்படிப்பட்ட பாரத சமுதாயம் வாழ்க என்று பாரதியார் வாழ்த்துகிறார் என்பதை குறித்த பதிவு தாங்க இந்த கவிதை. இந்த கவிதைக்கான விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக நம்ம முதல்ல இதனை எழுதின பாரதியாரை குறித்த ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துவிட்டு பிறகு நம்ம பாடலுக்கான விளக்கத்திற்குள் செல்லலாம். பாரதியாரை குறித்த ஒரு சிறு அறிமுகம் என்றால், சுப்பையா என்கிற இயற்பெயர் கொண்ட சுப்பிரமணியன் என்று சொல்லக்கூடிய மகாகவி என்ற அடையாளத்தோடும், முண்டாசு கவிஞன் என்கிற சிறப்பு அடையாளத்தோடும், சக்திதாசன் என்கிற சிறப்பு பெயர்களோடும் இருக்கக்கூடிய ஒருவர் தான் நம்மளுடைய மகாகவி பாரதியார் அவர்கள். இவருடைய எங்க பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரம், அங்க வந்து இவர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய படைப்புகள் என்று பார்க்கும்போது பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, இது போன்ற அருமையான இலக்கியங்களை இவர் படைத்த பெருமைக்கு உரியவர். இவருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா பன்முகம் கொண்டவர், எழுத்தாளர், கவிஞர், விடுதலை வீரர், சுதந்திர போராளி, மொழிபெயர்ப்பாளர், இப்படி பன்முகம் கொண்ட பற்றாளர் தான் மகாகவி பாரதியார் என்பவர். எல்லாவற்றிற்கும் மேலாக இவருக்கு தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, இந்தி என்று ஏறக்குறைய ஒன்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளை கற்றறிந்த ஒரு ஆளுமை மிக்க ஒருவர் தான் மகாகவி பாரதியார் அவர்கள். இப்படி பல்வேறு மொழிகளை கற்றறிந்த ஒரு மாபெரும் மகா கவிஞன் தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு ஒன்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளை கற்றறிந்த ஒரு புலவனால் கூறக்கூடிய கூற்று இது.
சற்று நம்ம சிந்தித்து பார்க்கணும். ஏதோ ஒரு மொழி ரெண்டு மொழியை படிச்சுட்டு மற்ற மொழி மீது தெரியாம அவர் சொல்லிட்டு போல, பல மொழிகளை கற்றறிந்த பிறகு இந்த வார்த்தையை அவர் இந்த வரிகளை கொடுக்கிறாரு. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னாருன்னா நம்மளுடைய தமிழின் பெருமை எத்தகையதாக இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். அப்படியான ஒரு ஆளுமை மிக்க கவிஞர் தான் நம்மளுடைய மகாகவி பாரதியார் அவர்கள். இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி இரண்டுல வந்து பிறக்கிறாரு, தூத்துக்குடி மாவட்டத்துல எட்டயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஒரு சின்ன அறிமுகம். இவர் எழுதின பாடல் தான், கவிதை தான் என்னன்னா பாரத சமுதாயம் வாழ்கவே. இந்த பாட்டுக்கான கருத்தை பொதுவாகவே இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அம்மா இந்த கவிதைக்கான பொருள் வந்து நீங்க கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவங்களுக்காகவும் வேண்டிதான் இந்த காணொலியை நான் போடுறேன். நீங்க அந்த கவிதையை வாசிப்பதற்கு முன்னாடியே அந்த கவிதைக்கான பக்க தலைப்புகளை இப்படி நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். அந்த பாரதியாரினுடைய சமுதாயம் வாழ்கவே அப்படிங்கிற கவிதை இத்தனை உட்தலைப்புகளை கொண்டிருக்கு. அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா பாரதி வந்து வாழ்த்துறாரு. என்ன சொல்லி வாழ்த்துறாருன்றதை நம்ம அப்புறம் பார்ப்போம் கவிதை வரியா. பாரதியின் வாழ்த்து. அடுத்து இரண்டாவது இடம்பெறக்கூடியது பொது உடைமை கொள்கை வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாரு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இயற்கை வளம் நிறைந்த நாடு, நம்மளுடைய நாடு எப்படிப்பட்டது, பல்வேறு இயற்கை வளத்தோடு இருந்த நாடு தான் நம்மளுடைய இந்திய தாய் திருநாடு, பாரத நாடு. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள ஏன் வந்து பஞ்சம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு புதிய கொள்கையை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சமத்துவம் உடைய நிலையில நமக்குள்ள ஏன் பாரபட்சம் அப்படிங்கிற மாதிரி அந்த சமத்துவம் சார்ந்த கருத்தை இங்கே வந்து சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை, நம்மளுடைய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்குள்ள எந்த விதமான பகையோ மொழி பிரச்சனையோ எதுவுமே இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிற கருத்தை இந்த இடத்துல வலியுறுத்துகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைவாக எல்லோரும் இந்நாட்டினுடைய மன்னர்கள் தான், எல்லாருமே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சி அதிகாரம் பெற்றவர்கள் தான், யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. இப்படியான பாரத சமுதாயம் வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த ஏறக்குறைய ஏழு விதமான கருத்துக்கள் அடங்கிய ஒரு கவிதை தொகுப்பு தான் பாரத சமுதாயம் வாழ்கவே என்கிற கவி கவிதை தொகுப்பு. வாங்க அந்த கவிதைக்குள்ள எப்படி அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக பாரதியினுடைய வாழ்த்து.
எப்படிப்பட்ட பாரத சமுதாயம் வாழணும்னு அவரு வாழ்த்திருக்கிறார் பாருங்க. அதாவது பொது உடைமையோடு இருக்கக்கூடிய நாட்டு மக்களினுடைய புகழும் அதே போல வெற்றியும் வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. மக்கள் எல்லாருமே பொது உடைமை தன்மையோடு இருக்கணும். அப்படியான மக்களினுடைய ஒற்றுமையை இருக்கிறத பார்த்து அவங்களுடைய புகழ் ஓங்கணும், அவங்களுடைய வெற்றி ஓங்கணும். அப்படியான சமுதாயத்தை வந்து இவர் வாழ்க வாழ்க என்று பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய ஜெய பாரத சமுதாயம் வாழ்கவே அப்படின்னு சொல்லி அந்த கவிதை வந்து ஆரம்பிப்பார். ஜெய என்றால் வெற்றியோடு இருக்கக்கூடிய சமுதாயம் வாழணும். இன்னொரு ஜெய என்று சொல்லுகிறார்னா வெற்றியும் புகழ்ச்சியோடு இருக்கக்கூடிய சமுதாயம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆசையை பாருங்க. தன்னுடைய நாடு எப்படி வாழ்கன வாழணும் அப்படிங்கிறது எவ்வளவு அற்புதமாக எடுத்து கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த இடத்துல. அப்ப பொது உடைமை நிறைந்த நாட்டு மக்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களின் புகழும் வெற்றியும் பெருமையும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறார் முதலாவதாக. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பொது உடைமை கொள்கையை சொல்றாரு. என்ன? முப்பது கோடி மக்களும் அவருடைய அந்த கவிதை எழுதப்பட்டிருந்த நேரத்துல, அவர் எழுதின நேரத்துல முப்பது கோடி மக்கள். அப்ப அந்த முப்பது கோடி மக்களும் பொது உடைமை தன்மையோடு, இதுக்கு முன்னாடி எந்த சமுதாயமும் இது போல ஒற்றுமையாக இருந்தது என்று கூற முடியாத ஒப்பில்லாத சமுதாயமாக இருக்க வேண்டும். முப்பது கோடி மக்களும் பொது உடைமை தன்மையோடு ஒப்பில்லாத சமுதாயமாக விளங்கி உலகத்திற்கே எடுத்துக்காட்டக்கூடிய வகையில, உலகத்திற்கே என்னடா இது ஒரு புதுமையான சமுதாயமா இருக்குதே, எல்லாரும் முப்பது கோடி மக்கள் மூச்சு விட்டா கூட ஒரே நேரத்துல விடுறாங்களே என்கிற அந்த ஒற்றுமை உணர்வோடு இருக்கக்கூடிய சமுதாயமாக வாழணும். அப்படி வாழ்ந்தா இந்த உலகத்திற்கே ஒரு புதுமையான தன்மையா இருக்கும்ல, எடுத்துக்காட்டா இருக்கும்ல, அப்படியான சமுதாயம் இருக்க வேண்டும். அப்படி ஒற்றுமையாக இருந்தா, அந்த மாதிரி பின்பற்றி வாழ்ந்தா என்ன நடக்கும்? உணவை ஒருவர் உணவை, ஒரு மனிதனுடைய உணவை இன்னொரு மனிதன் பறிக்கக்கூடிய நிலை வருமா? முப்பது கோடி மனிதர்களும் ஒன்றாக இருக்கிறாங்கன்னும் போது கட்டாயம் இந்த நிலை வராது. அப்ப ஒருவர் ஒரு மனிதனுடைய உணவை பறிக்கும் நிலையோ, அல்லது ஒரு மனிதன் துன்பப்பட்டு இருக்கும் போது இன்னொரு மனிதன் அதை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலைமையோ வராது. ஏன்? ஒற்றுமை, ஒற்றுமையே பலம் என்கிற நிலை இருக்கின்ற பொழுது இந்த இரண்டு நிலையும் கட்டாயம் இருக்காது, அந்த பழக்கமே இருக்காது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. முப்பது கோடி மக்களும் பொது உடைமை எண்ணத்தோடு வாழ்ந்தால் இந்த சமுதாயமே ஒப்பில்லாத சமுதாயமே இருக்கே, இது என்ன புதுமையை எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கிறாங்களே அப்படின்னு உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய சமுதாயமாக திகழ்ந்தால் ஒருபோதும் ஒரு மனிதனுடைய உணவை இன்னொரு மனிதன் பறிப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போல ஒரு மனிதன் நோயில் துன்புற்று கொண்டிருக்கும் போது இன்னொரு மனிதன் அதை கண்டு ஏளனம் பேசுவதற்கோ மகிழ்ச்சி அடைவதற்கோ வாய்ப்பில்லை. அந்த பழக்கம் ஒருபோதும் இருக்காது. எப்ப இருக்காது? முப்பது கோடி மக்களும் பொது உடைமை சமுதாயம் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற பொழுது அப்படின்னு சொல்லி ஒரு பொது உடைமை கொள்கையை இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறார். மூன்றாவதா பார்க்கும்போது இயற்கை வளம் நிறைந்த நாடு. நம்மளுடைய நாடு எப்படிப்பட்டது? உணவுக்கோ எதுக்கோ பஞ்சமே இல்லை. எப்படிப்பட்ட நாடு? அழகிய சோலை வளங்கள் நிறைந்த நாடு, பெரிய பெரிய வயல்கள் நிறைந்த நாடு. அதே போல நம்மளுடைய நாட்டில், தமிழ்நாட்டில் கனியும், இந்திய தாய் திருநாட்டில் கனியும் கிழங்கும் கணக்கின்றி தரும் நாடு. வயல்கள் மட்டும் கிடையாது, கனிம வளங்கள் மட்டும் கிடையாது, இயற்கை வளங்கள் மட்டும் கிடையாது, கனிகளும் காய்களும் கிழங்கு வகைகளும் எண்ணற்ற கணக்கின்றி நம்ம நாட்டுக்கும் அல்ல மற்ற நாட்டுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுல கணக்கின்றி விளைச்சலை தரக்கூடிய வளம் நிறைந்த நாடுதான் நம்மளுடைய இந்திய தாய் திருநாடு அப்படின்னு சொல்லி நாட்டினுடைய வளத்தையும் சொல்றாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த நிலை வருமா? துன்பம் வருமா? உணவுக்கு பற்றாக்குறை வருமா? வராது இல்லையா? அப்ப நம்மளுடைய நாடும் பாரத தாய் திருநாடும் ரொம்ப வளப்பமான நாடு. மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் நம்மை வளைத்துக் கொள்வதற்கும் நம்மளை துன்புறுத்தி பார்க்கிறதுக்கும் வழியே இல்லை. அப்படியான சமுதாயமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் பாரதியார். அடுத்து நான்காவதா பாருங்க, புதிய கொள்கை. ஏதோ ஒரு கொள்கையும் கொண்டு வரார். என்ன பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னார் இல்லையா பாரதியார். அதுதான் அந்த புதிய கொள்கை. ஒருத்தனுக்கு உணவில்லைன்னா கூட இந்த உலகத்தையே அழிச்சிடணும். அப்ப அந்த ஒற்றுமையினுடைய தன்மை இந்த இடத்துல வெளிப்படுது பாருங்க. அழித்திடுவோம், இது போல புதிய விதியை இயற்றி நம்ம கடைபிடிப்போம். ஒருத்தன் துன்பப்பட்டாலும் ஒருத்தன் பசியில், ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப கொடுமையான துன்பம் எதுன்னா பசி கொடுமை. அப்படியான பசி கொடுமை ஒருவனுக்கு நேர்ந்ததுன்னு சொன்னா இந்த உலகத்தையே நம்ம அழிச்சிடுவோம். இப்படியான ஒரு விதியை இயற்றி நம்ம அதை பின்பற்றுவோம், கடைபிடிப்போம் என்று ஒரு புதிய கொள்கையையும் அந்த கவிதையிலே அவர் வலியுறுத்தி உள்ளார். அடுத்து ஐந்தாவதாக பார்க்கின்ற பொழுது சமத்துவம். ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லுவோம் இல்லைங்களா? அது போல சமத்துவத்தோடு இருக்கணும். எல்லா இந்த சமத்துவ கொள்கை இந்த கவிதைக்குள்ள அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா உயிரிலும் நானே இருக்கின்றேன் என்கிறான் கண்ணபெருமான் அப்படின்னு கவிதை வரிக்குள்ள இருக்கும். இது இறை தத்துவம். உயிர்களாக இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய அத்தனை உயிர்களுமே இறைவனால் படைக்கப்பட்டது. அப்ப இறைவன் அத்தனை உயிர்களுக்குள்ளுமே இருக்கின்றான். அப்படி இருக்கும் பட்சத்துல எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கின்ற அந்த இறை தத்துவம் நிறைந்த இறையாண்மை உள்ள எப்படி நம்ம பாரபட்சத்தை பார்க்க முடியும்? அதனால எல்லா இறைவன் இருக்கின்ற நேரத்துல நமக்குள்ள வந்து பூசல் குழ குழப்பங்கள் தேவையில்லை. சமத்துவ தன்மையோடு நாம் இருப்போம். ஏன்னா எல்லா உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பாகுபாடு தேவையில்லை. ஏன்னா அனைத்து உயிர்களிலும் இருக்கக்கூடியவன் இறைவன். அப்படி இருக்கும்போது நமக்குள்ள சண்டை சச்சரவுகள் வேண்டாம். அதனால நம்ம சமத்துவ தன்மையோடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சமத்துவத்தை வலியுறுத்துகிறார். அடுத்து ஆறாவது கருத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, வேற்றுமையில் ஒற்றுமை. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கும். அப்போ வேற்றுமையில் ஒற்றுமை என்பது என்ன? எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் எடை, எல்லோரும் ஓர் விலை. இதுதான் அந்த வேற்றுமையில் ஒற்றுமை. எல்லாரும் ஒரே இனம்தான், அது மனிதன் என்கிற இனம். எல்லாரும் ஒரே குலம்தான், அது மனிதன் என்கிற ஒரு குலம்தான். எல்லாரும் எடைக்குள்ள வச்சோன்னா ஆல் are equal தான், எல்லாமே மனிதன்கிற அந்த எடைக்குள்ளதான் வருவாங்க. அப்போ எல்லாம் ஒன்றாக இருக்கின்ற பொழுது விலையும் ஒன்றுதானே. அப்ப அதுக்குள்ள எதற்கு உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், இருக்கிறவன், இல்லாதவன், வேண்டியவன், வேண்டாதவன் என்கிற பாகுபாடெல்லாம் எதற்கு? எல்லாரும் ஒரே இனம், ஒரே குலம், ஒரே எடை, ஒரே விலை என்ற நிலை இருக்கும்போது எதற்கு நமக்குள் போராட்டங்களும் குழப்பங்களும் வீண் பூசல்களும் என்று அந்த வேற்றுமையில் ஒற்றுமை காண சொல்றார். அதனால நம்ம மொழி குறித்தோ, ஜாதி குறித்தோ, இனம் குறித்தோ சண்டை சச்சரவுகள் போட தேவையில்லை என்கிறத ரொம்ப அழகாக வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும். அதற்கு தான் இந்த கொள்கையை நாம பின்பற்றணும். எல்லாரும் ஒரே குலம்தான், அது மனித குலம்தான். எல்லாரும் ஒரே இனம்தான், அது மனித இனம்தான். எல்லாரும் சரிசிகர் ஒரே எடை தான். அப்படி இருக்கிறதுனால எல்லாரும் விலை போனா ஒரே விலை தான், மதிப்பு ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த கொள்கைக்கு நாம் வர வேண்டும் என்று இந்த இடத்துல வலியுறுத்துகிறார். நிறைவாக என்ன சொல்றாரு? எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் தான். அப்படி இருக்கும்போது முப்பது கோடி மக்களும் ஒரே பொது உரிமை சிந்தனையோடு இருந்து எல்லாரும் ஒற்றுமையா இருந்து அதுக்குள்ள இறைத்தன்மை தான் இருக்குது, வேற எதுவும் புதுசா இல்லை என்கிற நிலையை அடைந்து, அதே போல எல்லாரும் ஒரே இனம், ஒரே குலம், ஒரே நிறை என்கிற வரும்போது கட்டாயம் ஒவ்வொருத்தருமே இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னர்கள் தான். எல்லாரும் ஆட்சி ஆளும் அதிகாரம் படைத்தவர்கள் தான். இந்த இடத்துல உயர்ந்தவர்கள் தான் ஆட்சி ஆள வேண்டும், தாழ்ந்தவர்கள் ஆளக்கூடாது என்கிற எந்த விதமான வரையறையும் கிடையாது. எனவே இந்திய தாய் திருநாட்டில், பாரத நாட்டில் பிறந்த அத்துணை பேருமே ஆளக்கூடிய ஆட்சி அதிகாரம் பெற்ற இந்நாட்டு மன்னர்கள் என்ற உணர்வோடு நாம் இயங்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல ரொம்ப அழகாக அற்புதமாக விளக்கியுள்ளார். இந்நாட்டினை ஆளும் மன்னர்கள் தங்கள் வாழ்வினை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் என்ற எண்ணம் கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று மிகுந்த கோபத்தோடே சூளுரைக்கின்றார் பாரதியார் அவர்கள். இப்படியான ஒரு அற்புதமான தேசத்தை வாழ்த்தக்கூடிய, அதுவும் எப்படியான தேசமாக இருக்க வேண்டும் என்று மிக அழகாக நேர்த்தியாக வாழ்த்தி வரவேற்கக்கூடிய ஒரு கவிதையாகத்தான் இந்த பாரத சமுதாயம் வாழ்கவே என்கிற கவிதை அமைக்கப்பட்டிருக்கிறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த ஏழு கருத்தை நீங்கள் நினைவில் நிறுத்தி கொண்டால் இந்த விஷயத்தை நீங்கள் முழுமையாக எழுதிவிடலாம். ஒன்று, பாரதி எப்படி வாழ்த்துறாரு?
எப் பொது உடைமையோடு இருக்கக்கூடிய சமுதாயம் வாழ்கன்னு வாழ்த்துறாரு. ரெண்டாவது, பொது உடைமை கொள்கையோடு இருக்கணும். என்ன அந்த பொது பொது உடைமை கொள்கை? அதாவது ஒப்பில்லாத சமுதாயம் இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக இருக்கும் வகையில நம்ம ஒற்றுமையோட வாழணும் அப்படிங்கிறது தான் அந்த பொது உடைமை கொள்கை. மூன்றாவது, இயற்கை வளம் நிறைந்த நாடு நம்ம நாடு. அதனால எந்த இதுக்கும் நம்ம சண்டை போட தேவையில்லை, கூச்சல் குழப்பங்கள் ஏற்பட தேவையில்லை. ஏன்னா இயற்கை வளம் இருக்கு, கனிம வளம் இருக்கு, வயல் வளம் இருக்கு, கனிகளும் கிழங்குகளும் எண்ணற்ற வகையில் கணக்கின்றி கிடைக்கக்கூடிய நாட்டு வளம் நம்மளுடைய பாரத நாடு. அதனால மற்றவர்களுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுல நம்ம வளங்களை கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமக்குள்ள எதுக்கு போட்டி பொறாமைகள்லாம் வரப்போது, உணவுக்கு பற்றாக்குறை ஏன் வரப்போது, அதனால ஒற்றுமையாக இருப்போம் என்று சொன்னார். அடுத்து புதிய கொள்கை என்ன, தனி ஒருத்தனுக்கு உணவில்லைன்னா கூட இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை என்கிறதுல பார்த்தோன்னா எல்லாரும் ஒரே இனம், ஒரே குலம், ஒரே நிறை, ஒரே எடை, ஒரே விலை என்று கூறியிருக்கிறார். நிறைவாக எல்லாருமே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆளுமையாளர்கள் தான், மன்னர்கள் தான், தன்னுடைய வாழ்க்கையை தானே தீர்மானிப்பதற்கான அதிகாரம் படைத்தவர்கள் என்ற நினைப்போடு வாழ வேண்டும் என்பதை சூளுரைத்துதான் இந்த கவிதை வந்து நிறைவுபடுத்தியிருக்கிறார். என்ன தமிழ் உறவுகளே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சா உங்களுடைய நண்பர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.